துர்தேவதை, எதிரிகள் தொல்லை, நாள்பட்ட வியாதி, இந்த மூணு பிரச்சனை இருக்கு பாருங்க. அதனுடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பித்ருக்களுக்கு தர்ப்பணமும் கொடுக்கறது இல்லை, குலதெய்வ வழிபாடும் சரியில்லை. ஆனால் ரொம்ப எளிமையாக இதை எப்படி நம்ம விளக்கலாம்? சின்ன சின்ன தானங்கள் தர்மங்கள் செஞ்சு விளக்கலாமா? அதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம் சார், எவ்வளவோ கஷ்டப்பட்டு போயிட்டோம். யார் சொன்னாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த தானங்கள் தர்மங்கள் எல்லாம் நாங்கள் பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலை சார் அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரம் இதுதான் உங்களுக்கு கடைசி ஒரு வைத்தியமாக இது அமையும். தயவு செஞ்சு இதை ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட சந்தோஷமாக இதை செஞ்சு பாருங்க. அற்புதமான பலன் உங்கள் கை மேலே கிடைக்கும். அது என்னன்னா, பச்சரிசி மாவு நல்லா ஜம்முன்னு பச்சரிசி ஊற வச்சு மாவு பண்ணி அதை கையில் எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிருங்க. பதினோரு லட்டு மாதிரி நல்லா உருட்டிக்கிங்க. பதினோரு லட்டு உருட்டிங்க. ஓடுற நதி எங்கே இருக்குன்னு, நிலையாக இருக்கிற தண்ணி வேண்டாம், அதே மாதிரி கடலில் வேண்டாம், ஓடுற தண்ணியில் இந்த பதினோரு அரிசி மாவையும் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை எடுத்துக்கிட்டு தண்ணிக்கு போங்க. நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு முழங்கால் அளவுக்கு தண்ணியில் நின்று நின்றுட்டு அதெல்லாம் பண்ணாதீங்க. கணுக்கால் அளவு இருந்தால் போதும். தண்ணியில் நின்று இந்த தண்ணி ஓடுது இல்லைங்களா, அந்த பக்கமாகவே உங்கள் தலையை ஒரு ஒரு பிண்டமாக மூணு பிண்டம் சுற்றி ஒன்று ஒன்றா அந்த தண்ணியில் ஜலத்தில் ஓடுற தண்ணியில் கரைச்சிருங்க. அந்த டைமில் உங்களுடைய சங்கல்பம் என்ன? உடல் ஆரோக்கியமா, கடன் பிரச்சனையா, மனப்பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, வழக்கு விவகாரமா, சொத்துக்கள் பிரச்சனையா, அல்லது துர்தேவதைகள் வீட்டில் நடமாட்டமா, பில்லி சூன்யம் ஏவலை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு நிழல் பின்னாடி இருக்குது, ஏதோ ஒரு மன கிலேச்சம், ஒரு மனோபயம், இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பிண்டம், மொத்தம் பதினோரு பிண்டம் ஒரு தட்டில் வச்சுங்க. ரொம்ப ஆழத்தில் இல்லாமல் மேலேயே நின்றுக்கிட்டு அந்த ஒவ்வொரு பிண்டமாக எடுத்து மூணு முறை தலையை இப்படி சுற்றி, மூணு முறை தலையை சுற்றி அந்த பிண்டத்தை கரைச்சிருங்க. பிண்டத்தை அப்படியே விடாதீங்க. பிண்டம் வந்து கரைக்கணும். அந்த அரிசி மாவு நல்லா கரைஞ்சி அந்த தண்ணியில் போகும். அந்த அரிசி மாவு எப்படி கரைகிறதோ, அது எப்படி அந்த தண்ணியில் வந்து கலந்து விடுகிறதோ, அப்படி உங்கள் பிரச்சனை, உங்களது கோரிக்கைகள் எல்லாமே அதோடு கலந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறதான் ஒரு நம்பிக்கையும் ஐதீகமும். இதை செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இது மிக உசத்தியான நம்பிக்கையான பரிகாரம். செஞ்சு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.